அதற்கு பின்பு பத்திரிகையாளர் சந்திப்பு அதற்கு பின்பு மூவரை கோடி யாத்திரை அதை முடித்துவிட்டு இங்கே வந்திருக்கிறேன் ஆறரை மணிக்கு ஆந்திராவளி துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களை வரவேற்க விமான நிலையம் செல்ல வேண்டும் அந்த அவருக்கு பின்பு ஒரு கூட்டம் நாளை மரியாதைக்குரிய பவன் கல்யாண் அவர்களை வைத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு கூட்டம் அவை இடைவிடாமல் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கூட்டத்திற்கு வர முடியுமா இருந்தாலும் இந்த கூட்டம் என்பதற்காக ஆறரை மணிக்கு நான் விமான நிலையத்தில் இருக்க வேண்டும் என்றால் தான் இங்கே

நிகழ்ச்சியில் பங்கெடுத்து முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற ரவிநாதர் வீரகுமார் சிவராஜ் ராஜா பாஸ்கர் ரமேஷ் பொன்ராஜ் ஆனந்தகுமார் அவர்களுக்கும் என்னோடு இங்கே நான் எப்படி தென்சென்னையில் போட்டி போட்டோனோ அதே மாதிரி வரசென்னையில் போட்டி போட்ட அண்ணன் பால் கரகராஜ் அவர்களுக்கும் கொச்சி அவர்களுக்கும் தேவராஜன் அவர்களுக்கும் எனக்கு முன்னால் மிக அழகாக பேசி அமர்ந்திருக்கிற சகோதரி திலகமாம அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் தம்பி முருகானந்தம் அவர்களுக்கும் எஸ் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக எல்லோரையும் பெயரை சொல்லத்தான் ஆசை ஆனால் நீங்கள் அனைவருமே நெஞ்ச தாமதையில் ஏற்படுத்துகலாம் என்பது நான் பாரதிய நலாப்பற்ற இணையபொழுது என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார் காமராஜரின் தொண்டரே மகளாக இருந்து கொண்டே எப்படி பாரதிய நலதா பற்றி இணைந்து என்று என்று கேட்டார்கள் நான் சொல்லேன் காமராஜரின் தொண்டரின் மகளாக இருந்ததனால்தான் பாரதிய நல்லதா பெற்றேன் இணைவே நினைக்கிறார்

I'm வாழ்க்கை மக்களுக்கு பணிபுரிய முடியாது என்று வாழ்க்கையை தூக்கி வீசிவிட்டு தென் சென்னையில் போட்டி போட்டேன் தென்சென்னையில் எத்தனை சங்கங்கள் இருக்கிறது போட்டி போட்டத்தில் நம்ம பேர் நான் மட்டும்தான் சென்னையில் நமது பலம் மத்திய அமைச்சராக உங்கள் முன்னால் நின்று நிற்க வேண்டியவர் ஏன் முடியவில்லை ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு

रूपए तो यू No.